வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாமலுக்கு பேரிடியான அறிவிப்பு. இரண்டு பில்லியன் கோரி அமைச்சர் அதிரடி. முக்கிய பதவியிலிருந்து விலகிய அமைச்சர் பிமல். கடுமையான மழை குறித்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுப்பு. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டின் பொருளாதார நிலைக்கு அடுத்த ஆண்டு செல்வோம், அமெரிக்காவின் அனுர உறுதி. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலம் பாராளுமன்றில். முத்துநகர் மக்கள் சத்தியாகிரக போராட்டம் இன்றுடன் பத்தாவது நாளாக தொடர்கின்றது. நவம்பர் பதினைந்து முதல் நடைமுறைக்கு வரவுள்ள புதிய திட்டம். என்னை கைது செய்ய வேண்டாம், முன்னதாகவே பிணை கேட்கும் முன்னாள் அமைச்சர். காங்கேசன்துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்ய முடியாது, பிமல் உறுதி. விசேட போலீஸ் நடவடிக்கையில் ஒரே நாளில் எழுநூற்றி பதினேழு பேர் கைது.
தொடர்வன விரிவான செய்திகள்.
பொது பாதுகாப்பு துணை அமைச்சர் சுனில் வட்டகல ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிடமிருந்து இரண்டு பில்லியன் இழப்பீடு கோரி கோரிக்கை கடிதம் அனுப்பியுள்ளார். இந்த கோரிக்கை கடிதம் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல ஆலோசனையின் பெயரில் சட்டத்தரணி மஞ்சுள பாலசூரியவால் செப்டம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று அனுப்பப்பட்டுள்ளது. ஊடக அறிக்கைகளின்படி நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவினால் சுனில் வட்டகலவிடமிருந்து ஒரு பில்லியன் இழப்பீடு கோரி செப்டம்பர் பத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதி முந்தைய கடிதத்திற்கு பதிலளிக்கும் விதமாக இந்த கோரிக்கை கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. ஊடக சந்திப்பொன்றின் போது சுனில் வட்டகலவினால் வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கை தனது நற்பெயருக்கு சேதம் விளைவிக்கத்தக்கதாக கூறி முதல் இழப்பீடு கோரி முதலாவதாக நாமலினால் கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இதற்கு பதிலளித்த சுனில் வட்டகல சட்ட ஆலோசகர் தனது கட்சிக்காக எந்த அவதூறான கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை என்று நாமல் ராஜபக்ச ஒரு நற்பெயர் பெற்ற நபரல்ல என்று கிரிஷ் பரிவர்த்தனையில் எழுபது மில்லியன் தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் சட்டமா அதிபர் ஏற்கனவே அவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். அறிக்கையும் அவரது நற்பெயருக்கு தீங்கு விளைவிக்காது என கூறி நாமலின் இழப்பீடு கோரிய கடிதத்தை முற்றாக நிராகரித்ததாக அறிவித்துள்ளனர். தற்போது நாமல் ராஜபக்சவின் கோரிக்கை கடிதத்தின் அவதூறு தன்மை காரணமாக கடிதம் அனுப்பப்பட்ட திகதியிலிருந்து ஏழு நாட்களுக்கு தனது நற்பெயருக்கு ஏற்பட்ட தீங்கிக்காக சுனில் வட்டகல இரண்டு பில்லியன் இழப்பீடு கோரியுள்ளார். இந்த காலத்துக்குள் தொகை செலுத்தப்படாவிட்டால் பொருத்தமான சிவில் நீதிமன்றத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நாமலுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை பாலஸ்தீன நட்புறவு சங்கத்தின் தலைவர் பதவியிலிருந்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க விலகியுள்ளார். இலங்கை பாலஸ்தீன நட்புறவு சங்கத்தின் பொதுக்கூட்டத்தில் இந்த தீர்மானத்தை அவர் அறிவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. தனிப்பட்ட காரணங்களுக்காக அவர் இந்த பதவியிலிருந்து விலகுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை பாலஸ்தீன நட்புறவு சங்கம் ஆரம்பமான காலம் தொட்டு நீண்ட காலமாக அதன் தலைவராக மஹிந்த ராஜபக்ச பதவி வகித்திருந்தார். இதன் பின்னர் இம்தியாஸ் பாகிர் மாகர், ஆதவு செனவிரத்ன உள்ளிட்ட பலர் இலங்கை பாலஸ்தீன நட்புறவு சங்கத்தின் தலைவராக பதவி வகித்திருக்கின்றனர். இலங்கையில் சில இடங்களில் இன்று நூறு மில்லிமீட்டருக்கு அதிகமான மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இலங்கையின் தென்மேற்கு பகுதிகளில் நிலவும் மழை அடுத்து இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு தொடரும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு சப்ரகமுவ, வடமேற்கு மற்றும் தென் மாகாணங்களிலும் கேண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். மேற்கு சப்ரகமுவ மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கேண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். வடமத்திய மாகாணத்திலும் மாத்தளை, மன்னார் மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்களிலும் லேசான மழை பெய்யக்கூடும். மத்திய மலைகளின் மேற்கு சரிவுகளிலும் மத்திய, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களின் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. பலத்த காற்றினால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இலங்கை பொருளாதார நெருக்கடி ஏற்படுவதற்கு முன்பு இரண்டாயிரத்து பத்தொன்பதில் இருந்த நிலைக்கு அடுத்த ஆண்டு திரும்பக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொது சபை அமர்வில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கையர்களை நியூயார்க்கில் சந்தித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அதிகாரப்பூர்வமாக வங்குரோந்து நாடாக மாறிய இலங்கை இன்று அந்த நெருக்கடியை விரைவாக தீர்த்து வைத்த நாடாக மாறியுள்ளது என்று ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். வெளிநாட்டில் வசிக்கும் இலங்கையர்கள் ஜனாதிபதி தேர்தல் வெற்றிக்கு பெரும் ஆதரவை வழங்கினர். அவர்கள் நிதியுதவி செய்தனர். அந்த பங்களிப்பு வெற்றிக்கு வழிவகுத்தது. இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலில் சுமார் மூன்று வீதம் வாக்குகளை பெற்ற ஒரு கட்சி நாங்கள். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலிலும் அதை தொடர்ந்து நடந்த பொது தேர்தலிலும் இலங்கை வரலாற்றில் அதிக எண்ணிக்கையிலான பாராளுமன்ற ஆசனங்களை வென்று வெற்றி பெற முடிந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் பன்னிரண்டாம் தேதி அப்போதைய இலங்கை கடன்களை செலுத்த முடியாது என அதிகாரப்பூர்வமாக அறிவித்து எமது நாடு வங்குரோந்து நாடாக மாறியது. இப்போது ஆட்சியில் இருந்த ஆட்சியாளர்களை இலங்கை மக்கள் முதல் முறையாக வெளியேற்றினர். பொருளாதார நெருக்கடியில் மூழ்கியிருந்த நாட்டை நாம் தற்பொழுது படிப்படியாக மீட்டு வருகின்றோம். ஒரு பொருளாதாரம் இப்படி சரிந்தால் ஒரு நாடு அதன் முந்தைய நிலைக்கு திரும்ப பத்து ஆண்டுகள் ஆகும் என்று பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நாடு சரிந்ததால் முந்தைய நிலைக்கு திரும்ப இரண்டாயிரத்து முப்பத்தி இரண்டு ஆகும். ஆனால் நாடு சரிவதற்கு முன்பு இரண்டாயிரத்து பத்தொன்பதில் இருந்த பொருளாதாரத்தை அடுத்த ஆண்டு நாம் அடைய முடியும் என்று நினைக்கின்றோம் என கூறியிருக்கின்றார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் தொழிலாளர் அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோவால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு எனப்படும் நிதி அமைச்சர் என்ற முறையில் வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளை உள்ளடக்கிய ஜனாதிபதி வரவு செலவு திட்ட உரை நவம்பர் ஏழாம் தேதி இடம்பெறவுள்ளது. வரவு செலவு திட்டம் இரண்டாவது வாசிப்பு மீதான விவாதம் நவம்பர் எட்டு முதல் நவம்பர் பதினான்கு வரை ஆறு நாட்கள் நடைபெறவுள்ளதுடன் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு அன்று மாலை ஆறு மணிக்கு நடைபெறும். வரவு செலவு திட்டத்தின் மூன்றாவது வாசிப்பு அல்லது குழுநிலை விவாதம் நவம்பர் பதினைந்து முதல் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை பதினேழு நாட்கள் நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டம் மூன்றாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு டிசம்பர் ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு நடைபெறும் என்று பாராளுமன்றம் தெரிவித்துள்ளது. திருகோணமலை மாவட்ட செயலகத்தின் முன்பாக முத்துநகர் மக்கள் தங்கள் காணி உரிமைகளை பாதுகாக்க கோரி ஆரம்பித்த சத்தியாகிரக போராட்டம் இன்று பத்தாவது நாளாக தொடர்கின்றது. குறித்த ஆர்ப்பாட்டமானது இலங்கை துறைமுக அதிகார சபையின் அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் நிலங்களை இழக்கும் அபாயத்தில் உள்ள முத்துநகர் பகுதி மக்களால் முன்னெடுக்கப்படுகிறது. குறிப்பாக சூரிய மின் உற்பத்தி நிலையம் அமைக்கும் நோக்கில் பொதுமக்களின் விவசாய நிலங்கள் அபிவிருத்தி என்ற பெயரில் அபகரிக்கப்படுவதாக அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். குறித்த விடயத்தினை வலியுறுத்தி நேற்றைய முன்தினம் பிரதமரது செயலகத்துக்கு முன்பாக ஒன்று திரண்டு குறித்த மக்களால் மிக பாரிய அளவிலான போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இருந்தபோதிலும் தமது கோரிக்கைக்கான முடிவு எட்டப்படாத நிலையில் அவர்களால் போராட்டமானது இன்னமும் தொடர்கின்றது. நூறு ஏக்கர் காணியானது அபிவிருத்தி பணிக்காக வழங்கப்பட்டிருப்பதாகவும் அதனை மீள பெற முடியாது எனவும் அது தவிர்ந்த ஏனைய இடங்களில் விவசாய நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியும் என அரசு மட்டங்களில் தெரிவிக்கப்பட்ட போதிலும் இன்னமும் அது நடைமுறைப்படுத்தப்படாமையால் தொடர்ச்சியாக பொதுமக்கள் ஏமாற்றப்படுவதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். குறித்த முடிவு தொடர்பில் எழுத்து மூலமாக அறிவிக்கப்படும் பட்சத்தில் தாம் ஆர்ப்பாட்டத்தினை கைவிடுவோம் என்று பிரதமரை சந்தித்த நாளிலிருந்து பத்து நாட்களுக்குள் தமக்கான தீர்வு வழங்கப்படாவிட்டால் பாரிய அளவில் மீண்டும் அணிதிரண்டு தமது எதிர்ப்பினை தெரிவிக்க தாம் ஒன்றிணைவோம் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். மேம்பட்ட பாதுகாப்பு அம்சங்களுடன் புதிய இலக்க தகடுகள் வெளியிடுவதற்கான திட்டங்கள் நடைபெற்று வருவதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜ்புர் ரஹ்மான் எழுப்பிய கேள்விக்கு பதில் அளிக்கும் போதே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். புதிய இலக்க தகடுகள் நவம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் வழங்கப்படும் என்று அமைச்சர் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். தற்பொழுது இலக்க தகடுகள் இல்லாமல் வாகனங்களை இயங்குகின்றன என்பதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். மேம்பட்ட பாதுகாப்பு அம்சங்களுடன் புதிய இலக்க தகடுகளை வழங்குவது குறித்து நாங்கள் பரிசீலித்து வருகின்றோம். அடுத்த வாரத்துக்குள் ஒரு தற்காலிக தீர்வை அறிமுகப்படுத்துவோம் என்று நம்புகின்றோம். ஆனால் இலக்க தகடுகளின் பிரச்சினை நவம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் தீர்க்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டில் தான் கைது செய்யப்படுவதற்கு முன் தனக்கு பிணை வழங்குமாறு முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார மனு ஒன்றை சமர்ப்பித்துள்ளார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் தன்னை பிணையில் விடுவிக்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பு தலைமை நீதவான் இந்த மனுவை பரிசீலித்துள்ளார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் பௌத்தரகமவை பிரதிவாதியாக குறிப்பிட்டு குறித்த மனு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் இரண்டாம் திகதிக்கு முன்னர் மன்றில் உண்மைகளை முன்வைக்குமாறு அவருக்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. காங்கேசன்துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்ய முடியாது, அதில் எவ்வித லாபமும் பெற முடியாது என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் அர்ச்சுனா ராமநாதன் எம்பி கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். காங்கேசன்துறை துறைமுகம் யாழ்ப்பாணத்தில் இருக்கும் ஒரு பிரதேச துறைமுகமாகும். அது குறித்த பகுதியின் சேவைகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் அமைந்ததாகும். சர்வதேச தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நிலையில் இல்லை என்பதே இன்றைய கணிப்பீடாகும். பலாலி விமான நிலையம் ஓரளவு லாபம் தரக்கூடிய நிலையில் இருக்கின்றது. காங்கேசன்துறை துறைமுகத்தின் அபிவிருத்திக்கு செலவு செய்தாலும் வர்த்தக துறைமுகமாக மாற்றி லாபம் ஈட்ட முடியாத நிலையில் காணப்படுகின்றது என குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் நடாத்தப்பட்ட சிறப்பு நடவடிக்கையின் போது குறித்த குற்றச்செயல்களில் ஈடுபட்ட சந்தேகத்தின் பெயரிலும் சட்டவிரோத மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்கள் தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இருபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டு பேர் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. குற்ற செயலுடன் நேரடியாக தொடர்புடைய இருபத்தி எட்டு நபர்களை போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். பிடியாணை உத்தரவு நிலையிலும் உள்ள இருநூற்றி நாற்பத்தி ஆறு சந்தேக நபர்கள் திறந்த பிடியாணை உத்தரவின் கீழ் நூற்றி அறுபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மொத்தம் முப்பத்தி இரண்டு பேர் மது போதையில் வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டிலும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்தியதற்காக இருபத்தி மூன்று பேர் போக்குவரத்து குற்றங்களை மீறிய குற்றத்துக்காக மூவாயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் கடத்தக்காரர்கள், குற்ற செயல்களில் ஈடுபடும் நபர்கள் மற்றும் சட்டவிரோத துப்பாக்கிகளை வைத்திருப்பவர்களை கைது செய்ய நாடு முழுவதும் விசேட போலீஸ் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாமலுக்கு பேரிடியான அறிவிப்பு, இரண்டு பில்லியன் கோரி அமைச்சர் அதிரடி. முக்கிய பதவியிலிருந்து விலகிய அமைச்சர் பிமல். கடுமையான மழை குறித்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுப்பு. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டின் பொருளாதார நிலைக்கு அடுத்த ஆண்டு செல்வோம், அமெரிக்காவின் அனுர உறுதி. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலம் பாராளுமன்றில். முத்துநகர் மக்கள் சத்தியாகிரக போராட்டம் இன்றுடன் பத்தாவது நாளாக தொடர்கின்றது. நவம்பர் பதினைந்து முதல் நடைமுறைக்கு வரவுள்ள புதிய திட்டம். என்னை கைது செய்ய வேண்டாம், முன்னதாகவே பிணை கேட்கும் முன்னாள் அமைச்சர். காங்கேசன்துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்ய முடியாது, பிமல் உறுதி. விசேட போலீஸ் நடவடிக்கையில் ஒரே நாளில் எழுநூற்றி பதினேழு பேர் கைது.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.